வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒட்டகப்பால் லேகியத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய வைத்தியர் வந்து ஒட்டகப்பால் லேகியத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அதுதான் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இந்த ஒட்டகப்பால் லேகியத்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீக்கி விடுங்க. அது மட்டும் இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை, நானும் என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவ்வளோதான், இதுக்கு மேலே டெஸ்ட் பேபி தான் பண்ணணும், இல்லை டெஸ்ட் பேபி பண்ணியுமே வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக நம்ம வீடியோவில் தெரிகின்ற இந்த லேகியத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரி செய்யுங்க. அனைத்து பிரச்சனையும் நாங்கள் எதை இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விருப்பத்தன்மை இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒட்டகப்பால் லேகியத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு விருப்பத்தன்மை நல்லா வரும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கிடைக்கும். விந்துவில் உயிரணு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி தரும். தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து ஜெல் போல் மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர் எங்கே இருந்தாலுமே எங்களால் வந்து அனுப்பி தர முடியுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் டெலிவரி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஸ்டேட் எங்கேயாவது இருந்தீங்கன்னா கூடுதலாக ஒரு நாள் ஆகுங்க, அவ்வளோதான். நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல. இது முழுக்க முழுக்க நாங்கள் மூலிகையினால் தயாரிக்கக்கூடியதுனால உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளோ பின்விளைவுகளோ எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு உடலுக்கு வந்து அவ்வளோவும் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் தரக்கூடிய ஒன்றுங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய நரம்பு வந்து ரொம்ப ஒரு முறுக்கு ஏறி ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்தி விடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இன்னும் சில ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் இந்த லேகியத்தில் இருக்குது. அது என்னென்னு டீட்டெயிலாக வாங்க பார்ப்போம். அதாவது காலையில் எழுந்திரிச்சதும் நம்ம டீ காஃபி சாப்பிட்றோமோ இல்லையோ, சுய இன்பம் பண்ண ஆரம்பித்தோம்னா கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. திடீர்னு ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கும்போது தாங்க வந்து நம்மளுக்கு பாதிப்புகள்ன்றது ஏற்படும். திடீர்னு ஆணுறுப்பு வந்து சைஸு சுருங்க ஆரம்பிச்சிடும். நல்லா தடிமனாக செவ்வாழைப்பழம் போல் இருந்திருக்கும் ஆணுறுப்பு. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சைஸ் ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். குறைஞ்சி என்ன பண்ணுன்னா ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவு கூட இல்லாமல் உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே கிடையாது. சரியான மருந்து எடுத்து சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் இதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணிடலாங்க. அதுலேயும் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டு வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்றத டீட்டெயிலாக வாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த ஒட்டகப்பால் லேகியத்தில் வந்து உங்களுக்கு டைமிங் கிடச்சிரும், விரப்புத்தன்மை கிடச்சிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருங்கி போன ஆண் உறுப்புன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உடம்போட உடம்பு போய் ஒட்டிகிட்ருக்கோம், உறுப்பு வந்து சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிக்கும், நெளிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், எனக்கு இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தும் போது பயன்படுத்துகிற முதல் நாளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் லேகியத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரப்புத்தன்மை இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண் உறுப்பு நல்ல ஒரு வேரியேஷன் ஆகிறது முதல் நாள்லேருந்தே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். இது வந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒட்டகப்பால் லேகியம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால இது நீங்கள் தான் பயன்படுத்தணும், இந்த வயது இருக்கிறவங்க தான் பயன்படுத்தணும், இது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. உங்களுக்கு 65 வயசானாலும் பயன்படுத்தலாம், 75 இருந்தாலும் பயன்படுத்தலாம், 85, 95, 105 எவ்வளோ வயது வேணால் இருக்கலாங்க. எவ்வளோ வயதினராக இருந்தாலும் இந்த ஒட்டகப்பால் லேகியத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வேறு லெவலில் வந்து ரிசல்ட்டு கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லேகியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகைகள் ஏராளமாக நிறைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 285 வகையான சஞ்சீவி வேர்கள் மட்டுமே இருக்குது. மற்றவங்களாம் நாங்கள் அஸ்வகந்தா போடுறோம், ஜாதிக்காய் போடுறோம், அது போடுறோம், இது போடுறோன்னு சொல்லி கதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளது அப்படி கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஹெர்பல் வளர்ந்த வனப்பகுதியிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு பயனடைகிற வகையில் வந்து நம்ம தயாரித்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு நம்மளது ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல. ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, இல்லை வந்து இது முழு திருப்தி கொடுக்குமா அப்படின்ற டவுட்டே உங்களுக்கு தேவையில்லைங்க. 100% உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் நல்லா ஒரிஜினலாக இருக்கும், அதேமாரி குவாலிட்டியாகவும் இருக்கும். எந்த பயமும் தேவையில்ல. எங்களுடைய ப்ராடக்ட்டுகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வெளியே எங்கேயும் கிடைக்காது. உங்களுக்கு தேவைன்னா வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த 2 நம்பருக்கு எப்போ வேணால் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டுகளை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். லேகியம் மட்டும் கிடையாது, எங்ககிட்ட மாத்திரைகள் இருக்குது, ஆயில் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய சூப்பரான ப்ராடக்ட்டுகள் நிறைய இருக்குது. அதுலேயே இந்த ஒட்டகப்பால் லேகியம் வந்து நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒன்றுங்க. இப்போ கல்யாணம் ஆன புதுசில் நம்ம நண்பர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மச்சான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு அடிச்சுட்டு தான் மச்சான் மனைவி கிட்ட போவேன், மனைவி கிட்ட அந்த மாதிரி போனோன்னா நான் வந்து மணிக்கணக்கில் வந்து உடலுறவுல ஈடுபடுவேன்டா அப்படின்னு சொல்லியிருப்பான். நீங்களும் அதை நம்பி அதேமாதிரி தான் பண்ணுவீங்க. ஆனால் அது உண்மையும் கூட. இப்போ காலப்போக்கில் என்ன ஆகும்னா அந்த குடிக்கு அடிமை ஆகிடுவீங்க. குடிக்கு அடிமையாகிட்டு அதிலிருந்து மீண்டு வரதே பெரிய விஷயம் ஆகிடும். சப்போஸ் மீண்டு வந்தாலும் ஆண் உறுப்பு சுத்தமாக செயலிழந்து போயிருக்கும். ஏன்னா அது ஒரு ஆல்கஹால் கண்டென்ட். அந்த மாதிரி கண்டென்ட் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். போக போக என்ன ஆகும்னா சுத்தமாக செயல்படாமல் போயிடும். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கக்கூடிய லைக் வயாகரா மாதிரி மருந்துகள் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்ப பாதிப்பு கொடுக்கும், ஹார்ட் அட்டாக்குமே வர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுத்தமாக ஆண் உறுப்புமே வந்து பார்த்திங்கன்னா செயலிழக்க வைக்கக்கூடிய ஒரு வல்லமைப்படுத்துது அது எல்லாமே.
ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒன்று தான் இருக்குங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது நீங்கள் தான் பயன்படுத்தணும், நான் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. இது யார் பயன்படுத்தினாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பொருள்னே சொல்லலாம். சரிங்களா? இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நாங்களே ஒரு அளவு ஸ்பூன் கொடுத்துருவோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மருந்து 2 பேரும் உறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்கள் மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதுங்க. குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு வரைக்கும் விருப்பத்தன்மை குறையவே குறையாது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த ஒட்டகப்பால் லேகியத்தை நம்ம எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 8லேருந்து 10 மணி நேரம் இதனுடைய பவர் நம்ம உடம்புல அப்படியே இருக்கும். அந்த மாதிரி அப்படியே இருக்கிறதுனால நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ, சின்ன வயசில் எப்படி ஒரு 18-20 வயசுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் எப்படி நினைக்கும் போதெல்லாம் உடலுறவில் ஈடுபட ட்ரை பண்ணியிருப்பீங்களோ, அதேமாரி நீங்கள் தாராளமாக எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் உடலுறவில் ஈடுபடலாம். ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். கிட்டத்தட்ட 8லேருந்து 10 மணி நேரம் அந்த டெஸ்டாஸ்டீரன் ஹார்மோன்ஸ் வந்து நல்லா ஆக்டிவாகவே இருக்கும். கண்டினியூவாக இந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய லேகியம் வந்து பார்த்திங்கன்னா 48 நாள்லேருந்து 90 நாள் வருங்க. நீங்கள் இதை மட்டும் கண்டினியூவாக எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா போதுங்க. உடலுறவில் ஈடுபட்டாலும் ஈடுபடலாலும் கண்டினியூவாக எடுத்து முடிச்சிட்டா லைஃப் லாங் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதில் எல்லாமே சஞ்சீவி வேர்கள் தான் நிறைஞ்சு இருக்கே தவிர மற்றபடி இந்த ஜாதிக்காய், அஸ்வகந்தா, இந்த குட்டி குட்டி மூலிகைலாம் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த மூலிகை மருந்தை சூஸ் பண்ணி வாங்கி சாப்பிட்லாம். மெயினான ஒரு விஷயம், எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்டோ பாதிப்புகளோ உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதனால் தைரியமாக இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் 100% நன்மை அடைய முடியும். எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டு மீண்டு வந்துட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் பண்ணிவிட்டு மனைவி கிட்ட போக முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பே போகாது. அதை டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிப்பட்டுரும். அந்த மாதிரி வெளியேறக்கூடிய விந்துவுமே வந்து பார்த்திங்கன்னா இது தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை படுத்துது இந்த ஒட்டகப்பால் லேகியம். சரிங்களா? இது முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இந்த மருந்துக்கு அதேமாரி நாங்கள் கேரண்டியோ தருவோம். நீங்கள் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு தான் ரிசல்ட் இருக்குது, எனக்கு ரிசல்ட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா கண்டிப்பாக ரிட்டன் எடுத்துகிட்டு ஒரு 2 நாள் டைம் கேட்டு இன்னும் பவருமே பண்ணி தருவோம். அந்த அளவுக்கு எங்களுடைய கம்பெனி ஒரு ஜென்யூனாக இருக்கும். எங்களுடைய மருந்து மூலிகை மருந்துகள் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும். சொன்னால் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணி தருவோம். ரிசல்ட்டு பொறுத்தளவுக்கு எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ரிசல்ட் யாராலுமே கொடுக்க முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க மூலிகையில் ஸ்பெஷலிஸ்ட்டு இந்த செக்ஷுவல் ப்ராப்ளத்துக்கு.
ஏன்னா நாங்கள் வந்து ராஜா காலத்துலேருந்து எங்கள் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகளை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சித்தர்களத்தோட வழி தொடர்ந்து அடுத்து காலப்போக்கில் அப்படியே வந்துட்டுருக்காங்க. நாங்கள் அவங்கள பின்பற்றி மருந்துகளை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் உந்தாது. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இறங்க செய்யும். விந்துகளை வந்து உயிரணு உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை, 20 வருஷமாக இல்லையா, 30 வருஷமாக கூட இல்லைன்னு சொல்லுங்கள். யாராக வேணால் இருக்கலாம். லேடிஸ்க்கு வந்து கரெக்டாக தீட்டுப்பட்டு தலை முழுகுறாங்க அப்படின்னா இந்த மருந்து எடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தை 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளே கேரண்டியாக நிற்கும். அதுக்கு நாங்கள் கேரண்டியே கொடுக்குறோம். பெண்களுக்கு ஏதாவது கருப்பையில் பிரச்சனைகள் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட அதுக்கும் குமரி சூரணம், குமரி மருந்து இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி அவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா கருத்தரிக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த மருந்துகள் கொடுக்கும். சரிங்களா? எல்லாருக்குமே ஆண் பெண் இருபாலருக்குமே தனித்தனியாக மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ கால் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆண்மை குறைவு மட்டும் இல்லை, எங்ககிட்ட 90+ ப்ராடக்ட் இருக்குது. ஆனால் எங்ககிட்ட ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷல் நாங்கள் தான். தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் நாங்கள் தான். எங்களுடைய மருந்துகள் வெளிநாடு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிறதுனால தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. எங்ககிட்ட கூகுள் பே பண்ணி வாங்கிக்கலாம், ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் அக்செப்டபுள் தான், நீங்கள் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைனா நேராக எங்கள் கம்பெனிக்கு வந்தும் வாங்கிக்க முடியும். உங்களால் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் உங்களுக்கு டவுட் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சிலர்லாம் ஏன் சார் விலையை சொல்ல மாட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. ஏதாவது தங்கமும் மூலிகையும் ஒன்று. இன்றைக்கி ஒரு விலை இருக்கும், நாளைக்கு ஒரு விலை இருக்கும். இன்றைக்கி நான் அதிகமாக சொல்லுவேன், நாளைக்கு கேட்கும்போது கம்மியாக இருக்கும். இல்லை நான் நீங்கள் கேட்கும்போது இன்றைக்கி அதிகமாக சொல்லியிருப்பேன், ஒரு 10-15 நாள் இல்லை 20 நாள் பொறுத்து கேட்கும்போது விலை கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் விலையை தெரியப்படுத்துறது கிடையாது. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ காண்டாக்ட் பண்ணுங்கள். விலையை நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம், நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நிரந்தரமாக சரி செய்து கொள்ள முடியும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist. Bye.